ஆத்மாவாகிய நான் முதல் தரமான ஆத்மஸ்திதியை அடைவேன். பவர்ஃபுல் ஸ்டேஜ், அந்த ஃபர்ஸ்ட் பவர்ஃபுல் ஸ்டேஜை அடைவேன் அப்படின்ற திடமான சங்கல்பம் இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து அந்த எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ், எண்ணத்தின் அளவுல எந்த ஒரு தடை வந்தாலும் நம்மளால அதை ஓவர் கம் பண்ணி ஆத்மஸ்திதியை அடைய முடியும். இதுதான் ஆத்ம பவர்ஃபுல் ஸ்டேஜ் அடையிறதுக்கு முதல் முதல்ல பண்ண வேண்டிய வேலை. நான் அடைஞ்சே தீருவேன். நான் உட்கார்ற அந்த பத்து நிமிஷமா இருந்தாலும் சரி, பதினஞ்சு நிமிஷமா இருந்தாலும் சரி, நான் ஆத்மஸ்திதி பவர்ஃபுல்லா அடைவேன். அதுதான் நமக்கு பலன். வேலைக்கு போற ஆத்மாக்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது ரொம்பவே தேவை. எல்லாருமே ஆக்சுவலா இந்த பவர்ஃபுல் ஸ்டேஜ் யோகா பண்ணணும். ஆனால் டைம் அதிகமா உட்கார்ந்து டைம் யோகா பண்ண டைம் இல்லை அப்படின்னா அமிர்த வேளையில அந்த பவர்ஃபுல் ஸ்டேஜ் எழுப்புறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போ முழு நாளும் இயற்கையாவே யதார்த்தமான முறையில ஆத்மஸ்திதி இருக்கும். முதல்ல ஆத்மஸ்திதி எழுப்புவோம், பவர்ஃபுல் ஸ்டேஜ். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமா கமெண்ட்ரி எப்படி போகும் அப்படின்னா, கர்ம கணக்குகளை வென்ற ஆத்மா, அப்படியே ஒரு கொஞ்சமா அப்படியே மன்னிப்பு கேட்டு அப்படியே அவங்கள சாந்தப்படுத்துற யோகா பண்ணுவோம். அப்படியே கண்டினியூ ஆகும் அந்த கமெண்ட்ரி. அதுக்கப்புறம் பந்தனங்களை வென்ற ஆத்மா, இப்போ இருக்கிற அந்த வீட்டுல என்னென்ன பந்தனங்கள் இருக்கோ அது வென்ற ஆத்மா. இந்த யோகா காலையில பண்ணும் பொழுது என்ன பலன் அப்படின்னா, ஆத்மாக்களை ஈஸியா ரீச் பண்ண முடியும். ஏன்னா அவங்க தூக்கத்துல தான் இருப்பாங்க. அப்போ அவங்க ஆழ் மனசை டச் பண்றது ஈஸி. அவங்களுக்கு கனவு மூலியமா கூட உ- உணர வைப்பாங்க சிவ் பாபா. டிராமா நமக்கு அப்படி ஹெல்ப் பண்ணும். அவங்க ஆ- ஆழ் மனசு இப்போ இருக்கு இல்லையா, ரொம்ப ரிலாக்ஸ் ஸ்டேட்ல இருப்பாங்க. ஆல்ஃபா ஸ்டேட்ல அந்த தூங்கிட்டு இருப்பாங்க. சொல்றது நம்ம வாய் வழியா சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா ஆழ் மனசை போய் டச் பண்ணும். அந்த அளவு யோகா பண்ணோம்னா கண்டிப்பா கர்ம பந்தனங்கள் எல்லாம் நீங்கும். உங்களுக்கும் ஒரு வாழ்க்கையில ஒரு நிதானத்தோட செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். ஓகே, ஓம் சாந்தி. ஃபர்ஸ்ட் திடமா நம்பிக்கை நம்பிக்கை வைங்க. நான் வந்து பவர்ஃபுல்லா யோகா பண்ணுவேன், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் யோகா பண்ணுவேன், பண்ணி தீருவேன்ற அந்த எண்ணத்தை கொண்டு வரணும். அதை கொண்டு வாங்க. ஓம் சாந்தி. ஆத்மாவாகிய நான், ஆத்மாவாகிய நான் ஆழமாக உணர்கிறேன். இந்த உடலை நம்பி என்னுடைய சுக துக்கங்கள் கிடையாது. இந்த உடலை நம்பி என்னுடைய சுக துக்கங்கள் கிடையாது. நான் ஒரு பிரகாசமான ஒளி, பிரகாசமான ஒளி ஆத்மா. மனப்பூர்வமாக நம்புகிறேன். ஏனென்றால் இந்த ஞானத்தை கூறியது உலகத்திற்கே எஜமானனாகிய சிவபரமாத்மா. எனக்கு உண்மையாக, உண்மையிலும் உண்மையாக எதுவுமே நிரந்தரமாக இந்த வாழ்க்கையில் கிடைத்ததில்லை. அனைத்தையும் இழக்கக்கூடிய சூழ்நிலைகளே ஏற்பட்டது. அதற்கு காரணம் நான் உண்மையை தேட வேண்டும் என்பதே.
இப்பொழுது அந்த உண்மை எனது கண்முன் இருக்கிறது. நான் பரந்தாமத்தில் இருக்கிறேன். உலகிற்கே எஜமானன் ஈஸ்வரனை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஈஸ்வரனை பார்த்து கொண்டிருக்கிறேன். அடுத்த பதினைந்து நிமிடம் என் ஆழ் மனதில் நான் சக்திசாலி மற்றும் அன்பானவன் என்று ஈஸ்வரனை பார்த்து அவருடைய குணத்தையே எடுத்துக்கொள்ளப் போகிறேன். நான் சக்திசாலி மற்றும் அன்பானவன். உலகத்தின் பேச்சுவார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டவன். உலகத்தின் நடவடிக்கைகளுக்கு அப்பாற்பட்டவன். முப்பது முறை இதே எண்ணத்தை மனனம் செய்ய போகிறோம்.
நான் சக்திசாலி மற்றும் அன்பு ஸ்வரூபமானவன். உங்களைப் போலவே அன்பான சிவத்தந்தை, உங்களைப் போலவே. ஓம் சாந்தி. மனக்கண்ல பரமாத்மா அந்த ஒளி ஸ்வரூபம் மட்டும்தான் தெரியணும். அந்த செம்பொன் நிறம் மட்டும்தான் நமக்கு இப்ப தெரியணும். அந்த உலகம் மற்றும் பரமாத்மா நம்மளை சுற்றி எவ்வளவு பொருள் இருந்தாலும் கண் பார்வை மனக்கண்ல அவர் மட்டுமாய் பார்க்கணும். மற்றும் நம்மளுடைய நெற்றி பொட்டின் நடுவுல இருந்து ஆத்மா அதையும் மன கண்ணால பார்த்து யோகா பண்ண போறோம். நான் சக்திசாலி மற்றும் அன்பானவன். நான் ஒரு ஆத்மாங்கிறத முதல்ல கொண்டு வாங்க ஆழ் மனசுல இருந்து. ஓம் சாந்தி. ஏகாந்தவாசியாக அந்தர்முக்த் நிலையில் இருக்கிறேன். ஆத்மா ஒளிப்பொருள் நான். சக்திசாலி மற்றும் அன்பான ஆத்மா என் கண்முன் இருக்கும் பரமாத்மாவைப் போல சக்திசாலி மற்றும் அன்பான ஆத்மா.
சக்திசாலி என்றால் உடல் பலம் அல்ல, மன மற்றும் புத்தியின் பலம். மனதினால் பற்றுகளை வென்று, மோகங்களை வென்று, புத்தியினால் மயக்கத்தை வென்று, சுயராஜ்ய அதிகாரியாக நிற்கும் ஆத்மா நான். இதுவே சக்திசாலி நிலை. மற்றும் அன்பு தானாகவே எனக்குள் இருக்கிறது. இப்பொழுது நான் வசிக்கும் பரந்தாமத்தில் எப்படி உடலை விட்டு செல்வது? அதற்கு நான் பந்தனங்களை வென்று, கர்ம கணக்குகளை வென்று செல்ல வேண்டும். முற்பிறவியில் என்னென்ன நடந்திருந்தாலும் அதற்காக என்னை மன்னித்து விடுங்கள்.
நான் ஆழ்மனதிலிருந்து தந்தையை ஆதாரமாக வைத்து அவர் முன்னிலையில் இருந்து மன்னிப்பு கேட்கிறேன். மன்னித்து விடுங்கள். என் மனதில் நான் செய்யாத குற்றங்களுக்கு இப்பிறவியில் நீங்கள் கொடுக்கும் துன்பங்களை காயமாக மனதில் வைக்கவில்லை. நான் இந்த உலகங்களுக்கு, உலக விஷயங்களுக்கு அப்பாற்பட்டவன். எனக்கு துன்பம் கொடுத்த நீங்களும் இறைவனின் குழந்தைகளே. எனக்கு துன்பம் கொடுத்த நீங்களும் சிவபரமாத்மா எனக்கு பிடித்தமான அந்த சர்வ சக்திவானின் குழந்தைகளே. நான் உங்களை எப்படி வெறுப்பேன்? என்னால் இவ்வுலகில் யாரையும் வெறுக்க முடியாது. நான் செய்திருந்த.